மூழ்கி போகும் முன்னே. நம் தெய்வம் அவர்கள் எல்லாமே அவர்கள் அருளியதால் நமக்கு எல்லாமே இது வந்து சுலபமா நமக்கு கிடைக்குது. ஒரு நிகழ்வு சொன்னாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னால இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு நாள் ஒருத்தர் அடக்கமாயிட்டாங்க, அந்த தேகம் கெடாம. இது வந்து தெய்வம் இருக்கும் போதே நடந்த ஒரு நிகழ்வு. மெய்வெளி ஜனக ஜனகானந்தர் அவர்கள் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு Will Vijayanandar, Meiveli will Vijayanandar தெய்வத்துக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு உடம்பு சரியில்லைன்னு மதுரைக்கு போறாங்க.
Will Vijayanandar.
அங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக போனவங்க அடக்கமாயிடுறாங்க. அப்போ அவங்க அவரு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் விவரம் எல்லாம் எதுவுமே கொடுக்கல, யா எங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு தெரியல. தெய்வமுடைய செயல் அந்த நேரத்துல வந்து ஆஹ் மருத்துவர்கள்லாம் வந்து ஸ்ட்ரைக் நாற்பது நாள். தெய்வம் அவர்களுக்கு அவங்களுடைய திருஷ்டியில அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரியும். இருந்தாலும் சிஷ்ய பிள்ளைகளை கூப்பிட்டு இந்த மாதிரி வில் விஜயானந்தரை சொல்லிட்டு போனாண்டா, எங்க தேடுங்க அப்படின்ட்டு நம்ம அவருடைய பிள்ளைகளையே தெய்வம் தூண்டி தேடி கடைசியில அவங்க வந்து அங்க மதுரை என்பது அந்த மதுரை ஹாஸ்பிட்டல்ல அங்க இருக்கிறாங்கன்னு நாற்பது நாள் கழிச்சு கரெக்டா நாற்பதாவது நாள் முடியுது, ஸ்ட்ரைக்கும் முடியுது. அனந்தர்கள் போய் அவங்கள பாத்துடுறாங்க. பார்த்து அவங்கள சாலைக்கு அழைச்சி வந்து மண்மறைவு பண்றாங்க. இது தெய்வம் அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அந்த நிகழ்வை வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அது தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் தெய்வம் அவர்கள் நடத்திய செயல்கள். தெய்வமுடைய உத்தரவே வந்து நாம் எம் குரு பெருமானிடம் பெற்றது அனைத்தும் ஒரு திவளையும் மாறாது, உங்களுக்காக நாம் இந்த வேத நூலில் இறக்கி இருக்கிறோம். அதை நாம் சிறிது சிறிதாக பெற்றும் போது அவங்க அண்ணா சொன்னாங்க, நம்ம என்ன பெற்றோம் அப்படிங்கிறது எப்போங்கிறது அந்த விளைவுக்கு வரும்போதுதான் நமக்கு அது தெரியும். ஆனால் அது வந்து நமக்கு காதுல போட்டுக்கிட்டே இருக்கணும். வள்ளுவர் பிரான் சொல்லியிருக்கிறாங்க, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இயேசு பெருமானும் என்ன அருள்றாங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். கேளுங்கள்னா இப்படி யாசம் இல்லை, கேளுங்கள் கொடுக்கப்படும். அப்போ அந்த செவி செல்வம் அப்படிங்கிறது நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான செல்வம். அந்த செவி செல்வத்தின் வழியாகத்தான் நமக்கு ஜீவனுக்கு உண்டான உணவும் செல்கிறது அப்படிங்கிறது நம்ம தெய்வத்தோட உத்தரவு. அந்த ஜீவனுக்கு உண்டான உணவை நாம் நாள்தோறும் சிறுக சிறுக பருகி தெய்வம் அவர்களின் ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டும் அப்படிங்கிறது தெய்வம் அவர்களுடைய சித்தம். நான் பட்ட பாடை நீ பட்டதாக நினை, உனக்கு அனைத்தும் நாம் அருளுவோம் அப்படிங்கிறது தெய்வத்தோட உத்தரவு. தெய்வம் வந்து சர்வேஸ்வரன் அப்படிங்கிறது நம்ம பாட்டே காமிச்சதுக்கு அப்புறம் தான் தெய்வம் அவர்களுக்கு தெரியுது. அது வரைக்கும் தெய்வம் அவர்களுக்கு சட்டம் மாறவில்லை. அவருடைய குரு பெருமான் அந்த சட்டத்தை திவளையும் மாற்றாமல் சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரன் அனுப்பிச்சுதான் அவங்க ப தணிகை மணிப்பிரான் இந்த பூலோகத்துக்கு வந்தார்கள். ஆனால் சர்வேஸ்வரனை மீண்டும் பிறந்து வந்தப்போ கூட அவங்களுக்கு அந்த சட்டம் மாற்றப்படவில்லை. நமக்காக தெய்வம் அவர்கள் அவருடைய தவப்பலனை இட்டு அந்த சட்டத்தை மாற்றி நமக்காக வெகு சுலபமாக அந்த தவத்தை பெறுவதற்காக எல்லா வழிகளையும் நமக்காக தெய்வம் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதை நம் நினைவு கொண்டு அதை பெற்று ஒரு வேதம் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா மூன்று காரணங்கள் முக்கியமா இருக்கணும். பொருள், தொனி, எழுத்து. நாம இது வரைக்கும் வந்து என்னாச்சுன்னா எல்லா வந்த வந்த வேத கர்த்தர்கள் அருளி சென்றப்பறம் அந்த பொருள் அப்படியே இருந்துச்சு, எழுத்தும் இருந்தது, தொனியும் இருந்தது. அவர்கள் சென்ற பிற்பாடு ஒரு சிறு காலம் வரைக்கும் அந்த பொருள் மறைஞ்சிருச்சு. அந்த தொனியும் எழுத்தும் மட்டுமே வச்சிருந்தோம். மீண்டும் அந்த பொருளை தெய்வம் அவர்கள் நமக்காக எடுத்து அருளுவதற்காக அந்த இறைவனே, இந்த அண்டத்தையும் படைத்த அந்த இறைவனே அவதரித்ததால் நமக்கு இது வெகு சுலபமாக கிடைத்தது. இன்று அந்த ஜோதியின் மகத்துவத்தை நமக்கு எடுத்தருளிய மெய்வெளி கோவிந்த முதலியார் மாமா அவர்களின் குமாரர் சாலை திருஞான சம்பந்தம் அண்ணா அவர்களுக்கு கோயம்புத்தூர் மெய்ம மைமத வேதமோதும் பாடசாலையின் சார்பாக நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். டீ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துருங்க. டீ பிரேக் முடிச்சது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல எல்லாரும் திரும்பி வந்து
அப்படியே பேசுங்க, நீங்களும் பேசுங்க, அப்படியே பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
வந்துருச்சு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
வராது, நீங்க வரக்கூடாது.
அதாவது தெய்வம் அவர்கள் வந்து வாக்கியத்திலே முதல் வாக்கியமா இறக்கியிருப்பாங்க. ஆஹ் மனிதனை படைத்தது வந்து அந்த ஈசனுடைய அந்த தேகத்தை அடைந்தே ஆக வேண்டும் அப்படின்னு. ஈசன் வந்து மனிதனை படைக்கும் போது அந்த ஆறு அறிவை வைத்து படைக்கும் போது ஆஹ் ஒரு அறிவு வைக்கிறாங்க, இரண்டு அறிவு வைக்கிறாங்க. எந்த ஜீவராசியும் அந்த ஆறு அறிவை வைக்க முடியவில்லை. மனிதனுக்கு மட்டும்தான் அந்த ஆறு அறிவை வைத்து படைக்க முடிந்தது. அதான் சொல்லுவாங்க, ஈசன் மனுவை தன்னுடைய சாயலிலேயே படைத்தான். அதற்காக அதற்காகத்தான் நம்ம வந்து மனுஷன்னு பொதுவா சொன்னது. ஒன்னும் மனு ஈசனாகணும், இல்லை மனு நீசனாகி நரகத்திற்கு செல்ல வேண்டும். நாம் மனு ஈசனாக ஆக வேண்டும் என்பது தெய்வம் அவர்களின் ஆவல், ஆஞ்சையும் கூட. ஆஹ் வெகு சுலபமாக நமக்கெல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு இச்சை. அனைவரும் பெறுவோம் என்று நினைத்து, அதான் நினைவு வெளியே போனதுமே எல்லாமே வெளியே போயிடுது. அது இல்லாம சிறுக சிறுக நாம் அதை சேகரித்து வைத்து ஆஹ் ஏழாம் ஊழி பிரளயம் காத்து கொண்டிருக்கிறது. எந்நேரமும் வர்றதுக்கு இருக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தாக்கா அந்த ஏழாவது ஊழி பிரளயம் வர்றதுக்கு உண்டான சாத்தியங்கள் அனைத்தும் அங்கங்க எல்லாமே வச்சாச்சு. அந்த கடைசி பொறி பறக்க வேண்டியது ஒண்ணுதான் பாக்கி. அப்ப அந்த இதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்பது நம் தெய்வம் அவர்களின் இச்சை. அதை நாம் தப்பிக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நமஸ்காரம். பிறப்பாகி அந்த தெரி அறிவை என்னும் இறைவனை அறியும் அந்த அறிவாகி அந்த பிறப்பை நாம் அடைகிறோம். ஆஹ் உலகத்துல சொல்லுவாங்க, செத்து செத்து பிறப்பது ஏழு பிறப்பு இருக்கு இல்லையா, செத்து செத்து பிறப்பதுதான் ஏழு பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆஹ் நாம எந்த பிறப்புல இருக்கோம் நமக்கு தெரியுங்களா? போன பிறப்பே நமக்கு தெரியல. அப்ப ஏழு பிறப்புல இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு தெய்வம் அவர்கள் அங்க வினா இருக்காங்க. இவ்வுடலிலேயே ஏழு பிறப்பு இருப்பதும் இருப்பது அறியாமல் செத்து செத்து பிறப்பது என்று சொல்வார் அறியாதோ. இவ்வுலகிலே அலைந்து எவ்வித தேட்டாலும் அங்கே அறிய ஒன்னா ஆறு பிறப்பான குறி தெரிவது இங்கே எப்பா திரண்டேழுதன் பிறப்பும். அந்த ஏழாவது பிறப்பாகிய அந்த அறிவை என்னும் பிறப்பை தெய்வம் அவர்கள் அவருடைய ஆஹ் அருளால் நாம் அதை பெறுகிறோம். அதை இன்று பெறுவதற்காக உரிய அந்த சிறு சிறு முதலை நாம் சேர்த்து கொண்டே இருக்கிறோம். தெய்வம் அவர்கள் வந்து நான்கு தோடி நான்கு கோடி தலங்களை கண்டவர்கள். அப்போ அந்த அந்த கோடியிலிருந்து சிறு சிறு செல்வமாக நாம் பெற்று மீண்டும் அந்த பரமபதம், அந்த பரமபத வீடு அடைவதற்குத்தான் நாம் பிறந்தோம். தெய்வம் அவர்களின் ஆசியால் அந்த பரமபத வீடு அடைந்து தெய்வம் அறிவிச்சிருக்கிறாங்க, இந்த உலகத்தில் படைத்த அனைத்து வஸ்துக்களும் மனிதனுக்கு மனிதனை குறிவைத்தே படைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்டு அண்டங்களும் படைத்தது மனிதனுக்காகத்தான். மூன்று விஷயத்திற்கு, ஒன்று உணவு, உதவி, ஓமானம். அந்த ஓமானத்துல வந்து தங்கத்துக்கு வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு இது இருக்கு. ஏன் அப்படின்னா தங்கத்தை வந்து நம்ம பூமியில போட்டா எவ்வளவு வருஷம் ஆனாலும் அது அழியாது, எல்லா பொருளுமே அழிஞ்சிரும், தங்கம் மட்டும் அழியாது. ஏன் அப்படின்னா தங்கம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பூமியில இருக்கோ அந்த அந்த நிறம் ஏறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்முடைய தேகமும் அந்த தங்க நிறமாக மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஓமானமா இருக்கிறதுக்கு தான் அந்த தங்கம் அப்படிங்கிற ஒரு உலோகத்தையே படைத்து ஆஹ் நமக்கு தெய்வம் அவர்கள் அருளி இருக்கிறார்கள். ஆஹ் மனிதனானவன் வித்து நம்ம படைச்சாங்க இல்லையா, என்றைக்குமே மேன்மையை நோக்கி கொண்டே நாம் செல்லும், நம்முடைய நினைவு செல்லும். ஏன் அப்படின்னா அது அந்த வஸ்து உனக்குள் வைத்து படைத்ததனால் தான் அந்த எண்ணம் உனக்கு வருகிறது. எது? இந்த பரமபத வீடு அடைவதற்கு வேண்டும் அந்த பேராசை உனக்குள் வைத்து படைத்ததனால் தான் நம்ம எது வேணாலும் நமக்கு இன்னும் மேன்மை வேணும், மேன்மை வேணும். அதை நாம் அழிப்பாதையில் நாம் செல்லாமல் மெய்ப்பாதையில் நாம் திரும்பி நம் தெய்வம் அவர்களின் அருளை பெற்று பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதை இறுதி வரை இறுதி வரை நிலை நிற்பவனே பாக்கியவான் அப்படிங்கிறது தீர்ப்பு. அதை இறுதி வரை நாம் சிதற விடாமல், கலியன் விடவே மாட்டான், மெய்யடியார்களை வழி கெடுப்பேன் அப்படின்னு தேவன் கிட்ட சபதம் போட்டவன். அதனால நம்முடைய நினைவு கொஞ்சம் கூட, ஏன்னா இறுதியில் உன்னுடைய தராசு எந்த பக்கம் சாயுமோ அந்த பக்கம்தான் நீயும் செல்வாய் அப்படிங்கிறது. நம்ம தெய்வத்தோட பக்கம் அந்த தராசை நாம் சாய்வது போல் நாம் எல்லாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது தெய்வம் அவர்களின் அவா. அதன் பிரகாரம் நாம் நடந்து அந்த பரமபதம் அடைவோம் என்று கூறி இன்று நமக்கு அந்த செல்வத்தை அளித்த முத்துப்பேரையாட்சி அண்ணா அவர்களுக்கு நம் சபையின் சார்பாக நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல இல்ல தீர்க்க தரிசனம் படிக்கணும். தீர்க்க தரிசனம் படிச்சு இன்னைக்கு நான் தான் கிடைச்சேன்.
என் மண்ணை மாட்டினார். அடுத்து விஜயராகவன்
தயார்படுத்துறீங்க. முத்தி பூர்ணம். யாகம் யாகவே சதுரியோங்கோர் யாகம் கடத்திலும் உள்ள சர்வ மூலம் என்று மகான்மியராகிய சாலை ஆண்டவர்களே திபவன். தினமொரு நேரம் என்றன் தினமொரு நேரம் என்றன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பரந்திடும் நிஜமே சொன்னோ. கனிமொழி சூதி வாக்கும் கையெழு தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டா கேட்டோர் உற்றார் தொலைந்தனர் பிறவி தானே. ஏ வீரபோக வசந்தராயர் அவர்கள் கானகத்திலே அனந்தர்கள் ஆசிரமத்தில் நிறை நிலைத்திருக்கின்றார்கள் என்று அடே பேரிகை. இதில் அழிவில்லாத காலஞான பத்திரிகைகளை உண்டாக்கி இருக்கின்றார்கள் என்று அடே பேரிகை. அங்கே மான்மிய மகாத்மியமானது மகா விஸ்தார அலங்காரமாக எழுதப்பெற்று வருகிறது என்று அடே பேரிகை. இதை நிதானித்து படித்தும் கேட்டு கேட்டும் வருகிறவர்கள் எல்லோருக்கும் அகால மரணங்களோ அலங்கோல இடைஞ்சல்களோ என்றென்றும் வாராது என்று அடே பேரிகை.